GT Bharathian Elements Senior Living Apartments in Vandalur, Chennai. Call 8939839001.
January 28 doctor J S Rajkumar அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் 28/1/2024. இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வஉசி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
ஏ தம்பி, மதுரைக்கார தம்பி, இந்த கோயம்புத்தூர் தம்பியை பாத்தியாப்பா?
ரிங் மாஸ்டரின் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள் பார்.
அவர் என்னடான்னு தெரிலக்கா.
ஐயோ, அவர் வந்துட்டு முக்கியமான செய்திலாம் வச்சிருக்கேன், அவன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்த்தா ஆளை காணோமேப்பா.
ஐயோ, அப்படி என்னக்கா முக்கியமான விஷயம்?
பா, இந்த வேலூர்ல வந்து இந்த குழு குழுன்னு ஒருத்தர் இருப்பார் இல்லப்பா, ஏசி போட்ட மாதிரி, அவருக்கு வந்து பயங்கர டிமாண்ட் ஆகி போச்சாப்பா.
என்னக்கா பண்ணாரு? என்ன திடீர்னு இவ்வளோ டிமாண்டு?
பா, திடீர்னு களத்துல இறங்கிட்டாராம். தேர்தல் வேற நெருங்குது இல்லையா, லோட்டஸ் கூட வேற கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ முகாம், அந்த முகாம், இந்த முகாம்னு சொல்லி மக்களை நேருக்கு நேராக களத்துல போய் சந்திச்சு பயங்கரமா கலக்கிட்டு இருக்காராம். இவர் கலக்கிற கலக்குல எதிர்கட்சிகளுக்கெல்லாம் வைத்த கலக்குதான்ப்பா.
வாழு போய் கத்தி வந்த மாதிரி வயிற்று வலி போய் பேதி வந்துருச்சேடா. உள்ள ஒரு குடல் கூட இல்லாம எல்லாம் வெளியே வந்துருச்சேடா.
என்னக்கா அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனையா இதனால?
அவங்களுக்கு என்னன்னா, அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மற்ற கட்சியில இருக்கவங்கலாம் இங்கே தாவிட்டு இருக்காங்களாம். சரி, எப்படி இந்த நட அவர் ஜெயிச்சிருவாரு, மக்களெல்லாம் வந்து அனுதாப ஓட்டு கூட போட்டுருவாங்க, அந்த அளவுக்கு வந்து அவர் மேலே வந்து எல்லாருமே பிரியமா இருக்காங்களாம். அதனால வந்து எதிர்கட்சிகள்லாம் லைட்டாக கொஞ்சம், எதிர்கட்சி ஆளுங்கட்சி உட்பட அவங்களுக்கே அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏரியா தான். அதனால அவங்களே கொஞ்சம் ஜக்காகிறாங்களாம். அந்த அளவுக்கு இந்த குழு குழுன்னு இருக்கவர் வந்து அவ்வளோ எஃபர்ட் போடுறாராம் தம்பி.
ஏற்கனவே ஒரு 2 முறை தோத்ததை இந்த தடவை பிடிக்கலாம்னு நினைக்கிறாரோ அப்போ?
இருக்கலாம்ப்பா, ஏற்கனவே 2 முறை முன்ன பின்ன இருந்தாலும் இந்த தடவை அடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வச்சிருக்கேன்.
என்னக்கா?
நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, சின்னவர் வந்து பொறுப்பு முதல்வர் ஆவாரு அப்படின்னு சொல்லி தம்பி கோவ தம்பி சொல்லுச்சு. நான் கூட இருக்குமோ இருக்காதோன்னு சந்தேகப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப பார்த்தா தலைவர் வந்து வெளிநாடு பயணம் போறாரு இல்லையா, அந்த டைம்ல சின்னவரை பொறுப்பு முதலமைச்சரா நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களாம்ப்பா.
டேய், இது நல்லா இல்லடா. செவனேன்னு போய்க்கு கூப்பிட்டு ஒரு பயங்கரமான சப்ஜெக்ட் சொல்லி உரண்டு இருக்கிறது நல்லா இல்ல.
முடிவே பண்ணியிருக்காங்களா இல்லை நீங்களே கிளப்பி விடுறீங்களாக்கா?
எப்பா, நம்ம ஏன்ப்பா அதெல்லாம் கிளப்ப போறோம்? இப்ப சமீபத்துல ஒரு அமைச்சரவை கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்துல பேசியிருக்காங்க. எல்லாரும் ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. கோட்டையிலேருந்து கிடைச்ச தகவல் இதுதான். இப்போ பெரியவர் வெளிநாடு பயணம் போறப்போ சின்னவர் எப்படி பொறுப்பு முதலமைச்சரா இருந்து வேலையெல்லாம் கவனிக்கிறாருன்னு மக்கள் கிட்ட ப்ரூவ் பண்ணி அதுக்கு பிறகு அவரையே துணை முதல்வர் ஆக்கலாம்னு எதுவும் பிளான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம சொல்லல.
ஆனால் சின்னவர் இதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தானேக்கா.
அவர் அப்படியே தான்ப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நடக்கிறதெல்லாம் வேற ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இளைஞரணி மாநாடு நடந்துச்சு, அதுவே அதை பத்தி நம்ம பேசக்கூடாது, வேண்டாம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் தேர்தல் நெருங்கி வர்றதுனால வேற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குப்பா.
இது என்ன இன்னொரு அப்டேட்டு?
இருப்பா, அது முக்கியமான விஷயத்த வச்சேன் உனக்காக பிட்டு பேப்பர்லாம் எடுத்துட்டு வந்தேன், அதெல்லாம் காணாம்ப்பா.
அக்கா நீங்களும் துண்டுச்சீட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
எப்பா அது தப்பா சொன்னாதான்ப்பா தப்பு, தவறான தகவலை கொடுத்தா மட்டும்தான் தப்பு, பார்த்து படித்தா தப்பு கிடையாது. அதனால நான் உங்களுக்கு இப்போ பார்த்து நான் ஒன்று சொல்கிறேன். என்னன்னா, மக்களவை தேர்தல் நெருங்கி வர்றதுனால தொகுதி பங்கீடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி புதிய யுக்தியை வந்து சூரிய கட்சி கையில் எடுத்திருக்காங்க.
என்ன யுக்திக்கா?
மொத்தம் இருக்க 39 தொகுதியில் 33 தொகுதி வந்து சூரிய சின்னத்திலேயே வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. இப்போ அதில் பார்த்தோம் அப்படின்னா மீத இருக்க 6 இதை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அவங்களுடைய சிம்பிள்ஸில் நிற்க வைக்கிறாங்க. மதம் சார்ந்த கட்சிக்கும், அப்புறம் கொங்கு பெல்ட்டில் இருக்க ஒரு முக்கியமான கட்சிக்கும், அதுக்கு பிறகு வந்துட்டு பம்பர கட்சிக்கும், 3 கட்சிக்கும் தலா ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே அவங்க சூரிய சின்னத்தில் நிற்கிறாங்களாப்பா, அவங்க கட்சி சின்னம் கொடுக்கலையா. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம தோழர் கட்சி இருக்காங்க இல்லையா, 2 தோழர் கட்சி இருக்காங்க இல்லையா, அந்த 2 தோழர் கட்சிக்கும் தலா 2 சீட்டை 4 சீட்டு கொடுத்துருக்காங்க. அதில் 2 சூரிய கட்சியிலையுமே சூரிய கட்சியில் சின்னத்தில் இருக்க மாதிரியும், 2 வந்து அவங்களுடைய சின்னத்தில் நிற்கிற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்கப்பா. அப்புறம் நம்ம சிறுத்தை கட்சி இருக்கு இல்லையா, அதுக்கு 2 சீட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று சூரிய சின்னத்திலையும் இன்னொன்று அவங்களோட சின்னத்திலையும் நிற்கலான்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆனால் இதில் ட்விஸ்டே எங்கன்னா கை கட்சிக்கு தான்.
அதனக்கா இன்னொரு ட்விஸ்ட்டு?
கை கட்சிக்கு சென்ற முறை 10 சீட்டு புதுச்சேரி உட்பட 10 சீட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை அந்த 3 மாநில தேர்தல் அது இதெல்லாம் வச்சு நம்ம நிறையா சீட்டு கேட்கலாம்னு கை கட்சி திங்க் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. இப்போது 7 தொகுதிகள் சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா 4 கை கட்சி சிம்பிளில் நின்றுக்கலாம், 3 சூரிய கட்சி சிம்பிளில் நிற்க சொல்லியிருக்காங்கப்பா. இதுதான் நமக்கு கோட்டையிலேருந்து கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்.
அப்போ கை கட்சி இதுக்கு ஒத்துக்குமாக்கா?
கை கட்சி ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டினாலும் இதுதான்ற மாதிரி ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச அப்டேட்டு. இதுக்கு மேலே மேற்கொண்டு ஏதாவது மாறுமா மாறலையாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இன்னும் காலம் இருக்குது. அதுக்கிடையில வந்து ஏதாவது நடந்து மாறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். அவன் கோயம்புத்தூர் தம்பி வந்தான்னா சொல்லு, மக்கள் அவனை தான் தேடுவாங்க. வேற ஏதாவது அப்டேட் கிடைச்சா நான் வந்து சொல்கிறேன். நீ அதுக்குள்ளே எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு. இந்த கோயம்புத்தூர் தம்பி நீ எங்கேயாவது பார்த்தீன்னா
சங்கு சக்கரம் வேகம் போல் வட்டமிட்டு வரும் ஆட்டம் பார்.
அவனை பிடிச்சி கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டிடு, சரியா?
சரிங்க.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.